ஏன் ஏன் ஏன்?
வணக்கம் நண்பர்களே. traffic lights ம சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறங்கள் ஏன் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன தெரியுமா? சிவப்பு விளக்கு ஒளிரும் போது நின்று காத்திருக்க வேண்டும். சிவப்பு நிறம் தூரத்திலிருந்தே தெளிவாக காட்சி தரும். மிக நீளமான அலைநீளம் காரணமாக பனி, மழை, தூசி இருந்தாலும் சிதறாது. மனிதர்கள் சிவப்பை ஆபத்துடன் இணைத்து பார்ப்பதால் உலகம் முழுக்க நில் நில் என குறிக்கப்படுகிறது. பச்சை விளக்கு ஒளிரும் போது நீங்கள் செல்லலாம். பச்சை கண்களுக்கு அமைதியான நிறம், சிவப்பிலிருந்து வேறுபடுவதால் எளிதில் அடையாளம் காணலாம். பழைய ரயில்களில் பச்சை நிறத்துக்கு பதிலாக வெள்ளை நிறத்தை பயன்படுத்தினர். ஆனால் பிறகு அதை முழுக்க பச்சை நிறமாக மாற்றினர். மஞ்சள் விளக்கு ஒளிரும் போது காத்திருந்து பிறகு போகலாம். மஞ்சளுக்கு நடுத்தர அலைநீளம், அதனால் கண்களுக்கு வேகமாக தெரியும். சிக்னல் விரைவில் மாறப்போகிறது என்பதை எச்சரிக்க இது பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள் சொல்லுவது கவனமாக இருங்கள், சிக்னல் மாறுகிறது. இப்பொழுது நாம் சில சுவாரஸ்யமான உண்மைகளை பார்க்கலாம். முதல் போக்குவரத்து சிக்னல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு லண்டனில் குதிரை வண்டிகளுக்காக உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு அமெரிக்காவில் முதல் மின்சார டிராபிக் லைட் வந்தது. ஜப்பானில் நீங்கள் செல்லலாம். நீல பச்சை கலந்த ஒளி பயன்படுத்தப்படுகிறது. சில நாடுகள் நிறக்கண் குறைபாடு உள்ளவர்கள் எளிதில் அடையாளம் காண ஷேப்ஸ் வட்டம், சதுரம், முக்கோணம் சேர்த்துள்ளன. சிவப்பு ஷஸ்ட் நீள அலைநீளம் எப்போதும் தெளிவாக தெரியும். பச்சை ஷட் எல்இடி விளக்குகள் அதிக ஒளி, இரவில் பிரகாசமாக தெரியும். மஞ்சள் ஷலார் வேகமாக அடையாளம் காணப்படும். அதனால் எச்சரிக்கை நிறம். அடுத்த முறை சாலையில் இந்த மூன்று நிறங்களை பார்த்தால் ஏன் இவ்வாறு தேர்வு செய்யப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.